Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எஸ், நம்ம வந்து இப்போது வேலைக்கு கிளம்பியாச்சு. அண்ட் இன்னும் ஒரு ஆர்டர் கூட ஓட்டல. மணி வந்து ஏழரை. ஏன்னா டே பை டே நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போகிறோம். Because of ஏன் அப்படின்னா ஒரு ஒரு நாளும் நம்ம எந்திரிச்சு அந்த டைமை தள்ளி தள்ளி போகும்போது டெய்லி சீக்கிரமாகவும் போய் பார்த்தாச்சு, கொஞ்சம் லேட்டாகவும் போய் பார்த்தாச்சு, அதுக்கப்புறமும் இன்னும் கொஞ்சம் லேட்டாகவும் போய் பார்த்தாச்சு. மார்னிங் டென்னில் வியாபாரம் கிடையாது.
என்னடா ஏ?
அப்போ எதுக்காக கம்பெனி வந்து நமக்கு மார்னிங் நாலு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் ஷிஃப்ட் போட்டிருக்காங்க அப்படின்றது எனக்கு புரியவே இல்லை சுத்தமாக.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதனால் நம்ம ஏழு மணிக்கே போவோம். இப்போ நேற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு சாயந்தரம் ஏழு எட்டரை ஏழு ஏழரை மணி போல் தான் சம்திங் வந்தேன், உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம என்ன முடிவு பண்ணிட்டோம்னா போவோம், லேட்டாகவே போவோம், பட் லேட்டாகவே வருவோம். நம்மளுக்கு தேவை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு இது.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
ஸோ அதனால் அதை கம்ப்ளீட் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ வாங்க இப்போ நம்ம போவோம். நேராக கிட்ட போனோம்னா இப்போது இங்கே கிட்ட வந்து ஒரு கேரளா ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ இப்போ அதை மட்டும் வந்துட்டு ஒரே ஒரு டீ மட்டும் வாங்கி வச்சுட்டு அகெயின் நம்ம கிளம்பிடலாம். அந்த தண்ணி உள்ளே ஒழுகுது, ஏசி இது உள்ளே தான் வந்து ஒழுகுது, வெளியே போக மாட்டேங்குது. அதுவும் உள்ளே செக் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. மெக்கானிக்கே தான் கொண்டு போய் காட்டணும் போல் இருக்குது. இப்படியே இருந்தால் அப்புறம் வீணாயிடும், எதுவும் சரிப்பட்டு வராது. அதனால் அதையும் போயிட்டு நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போய் காட்டுவோம். அண்டு பார்ப்போம் என்ன ஏதுன்னு. நானும் இந்த ஹோல்டர் தே கிடைக்குமா கிடைக்குமான்னு பார்த்துட்ருக்கேன். இப்படி செட் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு வாட்டி கூட ஹோல்டர் கிடைக்க மாட்டேங்குதுங்க, கடுப்பாகுது. செட்டப் பண்ணுவோம் செட்டப் பண்ணுவோம் கொஞ்சம் நல்லா பக்காவாக மறுபடியும் அகெயின் செட்டப் பண்ணி நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும் ஜிஃபேம் அகெயின். ஸோ எங்கேப்பா ரெஸ்டாரண்ட்டு கிட்ட இருக்குதுப்பா. அடுத்த சிக்னலை தாண்டணும் மறுபடியும். வாங்க ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரே ஒரு டீ மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே ஓடுவோம் குடு குடுன்னு. வர்ற ஆர்டர்ஸை நம்ம அக்செப்ட் பண்ணி மறுபடியும் கொடுக்க ஆரம்பிக்கலாம் ஜிஃபேம். பெட்ரோலு நேற்று போட்டது தான் இன்னும் ஃபுல்லாக தான் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு ரெண்டு ஆர்டர் அடிக்கிறதுக்குள்ளே கம்மியாயிடும், அது எனக்கு தெரியும்.
One hour later.
வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
இப்போ ரெண்டாவது ஆர்டர் சாமோலிஜிலேருந்து வந்திருக்கு. காலங்காத்தால எல்லாமே இந்த சாமோலி சாமோலி சாமோலின்னு சொல்லி தான் சவுதிக்காரங்க அதிகபட்சம் விரும்புவாங்க. அதை தான் கொண்டு போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். இப்போ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஆர்டர் வந்து நம்ம எடுத்தாச்சு. மணி வந்து இப்போ ஒம்போதரை. ஆக்சுவலாக நம்ம லேட்டாக வந்தோம், லேட்டாக தான் ஆர்டர் ஆகுது. காலையிலேயே வந்திருந்தாலுமே கிட்டத்தட்ட என்ன மிஞ்சி போனால் இப்போ ஒரு நாலாவதோ இல்லை அஞ்சாவதோ ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருப்போம். ஒரு ரெண்டு ஆர்டர் முன்ன பின்ன. ஸோ அவ்வளோதான் டிஃப்ரென்ஸில் போயிட்டுருக்கு. அதேமாதிரி கமெண்ட்டில் நேற்று பார்த்தேன், நேற்று போட்ட வீடியோவில் வியூஸே அந்த கம் அந்த வீடியோ அவ்வளோ பெருசாக வியூஸ் ஒன்றும் போடலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கமெண்ட்டில் என்ன இருந்துச்சு அப்படின்னா என்னமோ நான் சொல்லியிருப்பேன் போல், அதில் எனக்கு வேறு அடிக்கடி மறந்துடும், ஞாபகம் மறதி வேறு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
மறந்துட்டியா?
என்னமோ சொல்லியிருப்பேன். அதுக்காக இவரு ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கல ஆடாடாயவன், ரெண்டு நாள் நீ ஒரு நாள் நீ வண்டியே ஓட்டலை, அன்றைக்கி அண்ணன் ஓட்டினாரு, நீ டூ லேக் ருபீஸ் சேலஞ்சுன்னு சொல்லிட்டு நீ போடுற, இதெல்லாம் எது எப்படி கணக்கில் வரும் அப்படின்றாங்க. அடுத்து அண்ணன் நீ நடுத்தருக்கு இழுத்துட்டு வர போகிறான்.
அப்படின்னு சொல்லி என்னைய சம்மந்தப்படுத்தி த சம்மந்தமே இல்லாமல் அண்ணனை நடுவில் இழுத்து சம்மந்தப்படுத்தி பேசுகிறாங்க. எதுக்குன்னே எனக்கு ஒன்றுமே புரியல. பண்ணுங்க, எனக்கெல்லாம் அதை பற்றி கவலை கிடையாது. அதை பற்றி சொல்கிறதுக்கு தான் டூ லேக்ஸ் எடுத்து காட்டுறேன்னா எடுத்து காட்டுவேன்.
ஏய், துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா. சொன்னா சொன்னதுதான்.
இப்போ அண்ணன் ஓட்டினது எவ்வளோ அவர் நோட்டீஸ் பண்ணி அதில் எழுதி வச்சிருக்கிறாரு, சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. அதில் அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. நான் மொத்தம் ஹிஸ்ட்ரி அதில் காட்டும், லாஸ்ட் மந்த் எவ்வளோ ஓட்டினேன்னு. அந்த மந்தில் ஓட்டினதை ஃபுல்லாக கனெக்ட் பண்ணி அவர் ஓட்டின டெலிவரியை கனெக்ட் பண்ணி கழிச்சிட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டில் நான் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்றது தான் மேட்ரு. அன்றைக்கி ஒரு நாள் ஏன் எதுக்கு இன்வாலிடாக போகணும்? அதுவும் இல்லாமல் அண்ணாவை விட்டு ஓட்ட சொன்னான்னா அவர் ஒன்றும் ஓட்டி எனக்கு கொடுத்துக்கல, அதை ஓட்டி அந்த அமௌண்ட் அவர் தான் எடுத்துப்பார். அவர் கொடு, நான் என்ன சொன்னேன், டூ லேக்ஸ் அப்படின்னு. ஸோ இந்த டூ லேக்ஸ் எடுத்து காட்டுறேன்னு தான் நான் சொன்னேன். அவரோட ஓட்டின காசு அவர் அவர் எடுத்துக்க போறாரு, அவர் எதுக்கு எனக்கு ஓட்டி கொடுக்க போறாரு? என் வண்டி எடுத்துகிட்டு போவார், பெட்ரோல் போட்டுருவார் அதுக்கு பதிலாக. அது இல்லாமல் அவர்கிட்டயும் வண்டி இருக்குது, அந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடுவார். ஒரு ஒரு வாட்டி தான் என் வண்டி எடுத்துகிட்டு போனார், புரியுதுங்களா? ஸோ எடுக்க முடியாமலாம் இங்கே ஒன்றும் இல்லை, எடுத்து காட்டுறேன், ஓகேவா?
I'm not bad. Just evil.
அதே மாதிரி இவன் இவன் என்ன தாக்கு பிடிக்க மாட்டான், இன்னும் கொஞ்ச நாள் இந்த இந்த வேலையை விட போகிறான், நீங்கள் வேணா பாருங்கள். அப்புறமா கீட்ட எந்த வேலைக்கு இவன் போனாலும் பில்டாவாக பேசுவான் அந்த வேலையை பற்றி, அதுக்கப்புறம் அவனே அந்த வேலையை விட்டுருவான், அப்படி இப்படின்லாம் வந்துகிட்டு இருக்குது. எப்பா ஃபஸ்ட்டு மாதிரி இப்போ எதுவும் கிடையாது, ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் நான் தப்பு செஞ்சுருக்கேன், ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணாமல் விட்டுருக்கேன், சொன்னதை நானே சொன்னதை வாக்கு மாறி வாக்கு தவறி இருக்கேன். அந்த இது செய்ய முடியாமல் சுச்சுவேஷன் அந்த மாதிரி வரும், கண்டினியூஸ்லி வண்டி ஓட்ட முடியாது, பிரச்சனைகள் அந்த மாதிரி வரும் அப்படின்ற ஒரு இதால் தான் நான் அந்த மாதிரி வந்து ஓட்ட முடியாமல் நின்று இருக்கிறேன். பட் பண்ணி காட்டுறேன், இப்போவும் அதை தான் சொல்கிறேன், ஓகேவா?
A few minutes later.
So என்னன்னே தெரியல, இன்றைக்கி ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூர தூரமாக தான் போட்டுட்ருக்காங்க. அதாவது எப்படின்னா ரொம்ப தூரமும் இல்லாமல் ரொம்ப பக்கமும் இல்லாமல் ஒரு மீடியமான ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ பாருங்கள், அகைன் வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. நேற்றெல்லாம் பக்கம் பக்கமே தான் வந்துச்சு, அஞ்சு கிலோமீட்டரே ரொம்ப அது ரொம்ப ரேராக தான் கொடுத்தாங்க. இப்போ வந்து பதினோரு கிலோமீட்டர், இப்போ இது வரைக்கும் ஹையஸ்ட்டாக பதிமூணு கிலோமீட்டர் வந்திருக்கு, பதினொன்று வந்திருக்கு, அப்புறம் எட்டு ஏழு எட்டு ஏழுன்னு சொல்லி இப்படியே தான் வந்துட்டுருக்கு. இப்போ மறுபடியும் எட்டு கிலோமீட்டர் தான் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னு தெரியலையே, இன்றைக்கி நாள் கொஞ்சம் நமக்கு சரியில்லைன்னு நினைக்கிறேன். மறுபடியும் உள்ளே தள்ளுது, இந்த ஏரியாவில் ஆர்டரே வராதுங்க. மறுபடியும் இப்போ அந்த பக்கம் நம்ம நோக்கி போக வேண்டியிருக்கு.
என்ன என்னங்க இது? ஆ? சொல்லுங்க, என்ன என்ன சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார்.
நல்ல சம்பவம் ஒன்று நடந்துருச்சு. காஃபி வந்தது, ஸோ அவங்களோட காஃபி வாங்கிட்டேன். அவங்க சீஸ் கேக் கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், கஸ்டமரோட சீஸ் கேக் கீழே விழுந்து தெரிச்சு போச்சு. இப்படி கொண்டு போய் கொடுத்தா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அண்ட் எனக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனுன்ற பேரில் அதிகமாக அடிப்பாங்க. வேறு வழி இல்லை. இங்கே டோர் திறக்கும்போது இந்த கப்பு மேலே வச்சு கொண்டு வந்தேன், வலிக்கு கீழே விழுந்துருச்சு. சீஸ் கேக்குன்றதால உடனே தெரிச்சிருச்சு. இப்போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு ரியாலு, நல்ல வேளை ரொம்ப அதிகமாக இல்லை. இப்போ பதினோரு ரியாலுக்கு நான் கை கேஷ் கொடுத்து அங்கே நான் வாங்கி பின்னாடி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த இதை பதினோரு ரியாலுக்கு நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னு நினச்சிட்டு போக வேண்டியதான், வேறு என்ன பண்ணுறது. ஆனால் பரவாயில்ல, அந்த நல்ல மனுஷன் பதினோரு ரியால் கொடுத்தது இல்லாமல் எனக்கு ஒரு ஐஸ் காஃபி, பிளாக் காஃபி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இது வந்து விலை ஆறு ரியால். ஸோ நினச்சி போங்க, ஆறு ரியால் நமக்கு நட்டோம், ஆறு ரியாலுக்கு காஃபி வாங்கியாச்சு அப்படின்னு நினச்சி மனசை தேத்திக்க வேண்டியதான். வேறு என்ன பண்ண முடியும்? போகலாம் வாங்க ஜிஃபேன். இன்றைக்கி நேரம் சரியில்லை. நம்ம கீழே போட்டு நாக் அவுட் பண்ண அந்த சீஸ் கேக்கு இது தான். கொஞ்சம் சீஸு, அது மேலே ஜாம் மாதிரி இருக்குது, அப்புறம் அடியில் வந்துட்டு மாவு மாதிரி இருக்குது. கேக்கு தான் அது ஆக்சுவலாக திப்பி திப்பி திப்பியாக அப்படியே பிரிஞ்சு வருது. ஓகே, ஆவரேஜான ஒரு டேஸ்ட்டு தான். நம்ம நினைக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய டேஸ்ட்டில் ஒன்றும் கிடையாது. பதினோரு ரியாலுக்கு என்ன இருக்கணுமோ அதுதான் இருக்குது. சரி, சாப்பிட்டுட்டு போவோம். சப்வேலேருந்து ஒரு ஆர்டர் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கேன். சப்வே பின்னாடி இருக்குது. வாங்க குடு குடுன்னு குடு குடுன்னு போவோம் இப்போ. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்பதாவது ஆர்டர் வந்து இப்போ எடுத்தாச்சு. சாரி, பத்தாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் எடுத்து விட்டோம். ஸோ இதை வந்து இப்போ நம்ம கொடுக்க போய்கிட்டு இருக்கோம். ஆனால் அண்ணனும் இதே ஏரியாவில் தான் ஓட்டுறாங்கலாம். என்னப்பா உனக்கு மட்டும் வந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு இன்னும் ஆர்டரே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
ஏய், புலம்புறதுல எனக்கு போட்டியா?
எது?
யார்ரா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
நீயும் புலம்புவியா?
நான் புலம்புறேன் பாரு. டேய் மச்சான், உனக்கு என்னடா?
தெரியல எப்படின்னு. நம்ம பாட்டுக்கு ஓட்டுறபடி ஓட்டிட்டு தான் இருக்கிறோம். என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கும் ஒன்றும் புரியல, யாருக்கும் வரலன்னு. பட் வந்துட்டு இருக்கு. மத்தலப் அதாவது எப்படின்னா லேட் லேட்டாக வருது, ரொம்ப லேட் பிக்கப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்துச்சு அண்ணன். நான் தான் சொன்னேன், இல்லை வரும் இன்ஷால்லா, மாட்டுக்கு வெயிட் பண்ணு, இல்லைன்னா நான் நல்லா ரெட் ஜோனுக்குள்ளே போ, இல்லைன்னா நல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கிட்டலாம் போய் நில்லுங்க, கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள் தானே, அதெல்லாம் சொல்லவா வேணும். அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்குது, பார்ப்போமே எத்தனை முடியுதுன்னு. ஏன்னா அவருக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மூணு மணிக்கு தான் டியூட்டி ஸ்டார்ட் ஆகும். எனக்கு மூணு மணிக்கு முடியும், அவருக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்படியே தலைகீழாக இருக்குது. அவர் எனக்கு காலையில் நாலு டு மூணு, இவருக்கு மூணு டு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த மாதிரி ஷெட்யூல் போட்டிருக்கிறாங்க. நானும் இந்த ஹோல்டரை தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன், கிடைக்குமான்னு சொல்லி வெறி ஏற்றிட்டு இருக்குது நம்மள.
என்னை யாராலையும் அழிக்க முடியாது.
ஆன்லைனில் ஆட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதை நம்ம சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுவோம். இருங்க, ஆர்டர் போட்டு வர வச்சு கொஞ்சம் ப்ரொஃபஷ்னல் எல்லாம் பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணணும் ஜிஃபேம். வாங்க வாங்க வாங்க, யூட்டனை டர்னிங்கை போட்டு குடு குடுன்னு ஓடுவோம். சூப்பர். அப்போ இங்கே பாருங்கள், பிச்சு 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 பிச்சுன்னு எப்படி தண்ணி அடிக்குது பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாக வளைக்கும் போதெல்லாம் அந்த இடத்துல அப்படியே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஊற்றுது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. அது நானும் சரி கொஞ்சம் டைம் கிடச்சா போகலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஒர்க் ஷாப்புக்கு அடைப்பு எடுத்து விடலான்னு சொல்லிட்டு அதுவும் முடியல. நான் திறந்து நானும் போன டிக்கெட்லாம் திறந்து பார்த்துட்டேன், எங்கேருந்து அது தண்ணி ஓட்டு சொட்டும், அதோட அவுட்லெட் எங்கே இருக்குன்னு சொல்லி தெரியல. ஸோ பார்க்கலாம், அவங்கள்ட்ட தான் கொண்டு போய் கொடுக்கணும். அவங்க தான் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க ஜிஃபேன். ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாவது ஆர்டர் I think so நான் முடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ எஸ், பன்னெண்டாவது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போது வந்துட்டு நம்ம வீட்டுக்கிட்டே தள்ளி விட்டுட்டாங்க. நம்ம ரூம் இருக்குல்ல, நம்ம ரூமுக்கிட்டே தள்ளி விட்டாப்புல. அதனால் வெளியே வந்து தரிக் மியான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ரோடை போச்சு அகைன் நம்ம ஊருக்குள்ளே போனால் மட்டும் தான் இந்த டைமில் வரும். ஸோ நீங்கள் கிட்ட டெலிவரியில் ஃபுட்டு கிட்டுன்னு சொல்லி இங்கே ஓட்டும் போது இந்த மாதிரி சுச்சுவேஷன் அடிக்கடி வரலாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக ஓட்டிக்கங்க, அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இந்த ஏரியாவில் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா வராது. ஏரியா என்னமோ பார்க்க ஊருக்குள்ளே இவ்வளோ வீடு இருக்குது, இவ்வளோ ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு தோணும். பட் கீட்டா பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வரவே வராது. Which is hundred percent I'm telling you. ஓகேவா? ஸோ நம்ம ஊருக்குள்ளே கொஞ்சம் சிட்டிக்குள்ளே நட்டு நடுவில் கொஞ்சம் போனால் மட்டும்தான் ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். வாங்க இப்போ ஊருக்குள்ளே அகைன் நம்ம இப்போ வேகமாக ஓடுவோம். ஸோ இன்றைக்கி வந்து கீட்டாக்காரன் சத்தியமாக வந்து பார்த்திங்கன்னா பைத்தியம் ஆகிட்டான் அப்படின்னு தான் நான் சொல்லணும். கொய்யால இப்போ தான் இந்த ஏரியாவில் கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே நம்ம சிட்டிக்குள்ளே போவோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணேன். பண்ணி முடிச்சுட்டு சிட்டிக்குள்ளே போகிறேன், அடுத்த ஆர்டர் ஒன்று போட்டான். போ எங்கேருந்து வந்து அங்கேயே போன்னு சொல்லிட்டு மறுபடியும் கார்னருக்கு அனுப்பி விட்டான். பதினோரு கிலோமீட்ரு, இன்னும் நாலு கிலோமீட்டர் பாக்கி இருக்குது, நாலரை கிலோமீட்டர் கிட்ட பாக்கி இருக்குது. எதுக்கு இப்படி பண்ணுறான்னு தெரில.
நல்லா இருக்க மாட்டேடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
இந்த மாதிரி பண்ணால் பெட்ரோல் தான் வந்து பார்த்திங்கன்னா கன்சியூம் அதிகமாகும். அண்ட் ஆர்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கம்மியாக தான் பண்ண முடியும். நல்லாவும் கொடுக்குறான், திடுதிப்புன்னு பைத்தியம் ஆகிடுவான், ஒன்றும் பண்ண முடியாது.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணணும்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
நமக்கு தேவை அந்த மந்த்லி அந்த இன்கம் தான். ஸோ அதனால் எவ்வளோ தூரம் போட்டாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டி தான் ஆகணும். பார்த்துக்கலாம் வாங்க. இது கீட்டால இது ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் இன்றைக்கும் நிறைய பேர் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீட்டாவா, இல்லை இல்லை அதெல்லாம் மோசமான ஒரு கம்பெனி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. கீட்டா நல்ல கம்பெனி தாங்க, ரூல்ஸ் நிறையா போட்டு வச்சிருக்காங்க. அதுதான் விஷயம். இவங்ககிட்ட ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும், அதர் கம்பெனியில் அந்த அளவுக்கு இருக்காது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அதுதான் இப்போ ஹங்கர் ஸ்டேஷன்லாம் பாருங்கள், நிறைய ரிஜெக்ஷன்லாம் பண்ணால் சஸ்பெண்ட் ஆகிடும். இதில் ரிஜெக்ஷனே கொடுக்கறதில்ல. இதுலேயே ரிஜெக்ஷன் ஓவர் ஓரளவுக்கு மேலே போச்சு அப்படின்னா direct I D suspend, I D suspension, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கணக்கு. ஸோ எனிவே பார்த்துக்கலாம் எது எப்படியோ. ஆர்டர் ஓட்டுறதுக்குன்னு வந்தாச்சு அப்படிங்கக்குள்ளே உள்ளே பூந்து அலசி பார்த்துடணும், எதுக்கும் பயப்படக்கூடாது. அழகாக இப்போது எல்லாம் போயிட்டுருக்காங்க, நாமளும் அழகாக இப்போ போவோம். போயிட்டு அடிச்சு நாக் அவுட் பண்ணுவோம். டக்கு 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 டக்குன்னு வேலையை முடிப்போம். ஓகேவா? ரூமில் நம்ம தலைவர் ரஜாக் பாய் வந்து நான் இது பண்ணுறேன் என்ன சொன்னார், ஐயோ என்னமோ சொன்னார், ஆ பிரியாணி பண்ணுறேன் அப்படின்னாரு. பட் அது மதியத்துக்கு பண்ணுறாரா நைட்டுக்கு பண்ணுறாரான்னு தெரில. இங்கேருந்து பின்னாடி தான் ரூமு. பிரியாணி இப்போ மதியத்துக்கு ரெடியாக இருந்துச்சுன்னா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஓடலாம். பட் நோ, வாங்கோ நம்ம போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஓவராக வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்காரன் பண்ணிகிட்டு இருக்கோம். பதினாலஞ்சு கிலோமீட்டர் தூக்கி போட்டு விட்டு அசீசியாக நம்ம ஏரியாக்குள்ளே தூக்கி போட்டான்.
சோதிக்காதீங்க அண்ணைய, சோதிக்காதீங்க.
அங்கேருந்து இப்போ நம்ம ஏரியாவுக்கு லொக்கேஷன் போட்டு போயிட்டுருக்கேன். ஆக்சுவலாக நம்மளோட டியூட்டி முடிஞ்சிச்சு மூணு மணிக்கே. பட் இங்கே மணி நாலு ஆகிட்டுருக்கு. சரி இருந்தாலும் இருபது ஆகவே இல்லைங்க இன்றைக்கி, என்னன்னே தெரியல. இப்போ தான் பதினஞ்சாவதே முடிச்சிருக்கேன். இன்னும் அஞ்சு இது நமக்கு வேணும். நேற்றெல்லாம் இருபத்தஞ்சி இருபத்தி நாலு முடித்தேன். அப்படி பார்த்தா இன்னும் ஒம்பது வேணும் நமக்கு. பட் இருபதாவது மினிமம் பண்ணிட்டு போனால் தான் நம்ம மனசுக்கு ஒரு திருப்திங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ பார்க்கலாம் இப்போ எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஃபுல்லாமே நம்மளுக்கு தூர் தூரமாக தூக்கி போட்டு அந்த கவர் பண்ணாமல் விட்டுட்டாப்புல. நிறைய இது தூர் தூரமாக போட்டதால், அதாவது ரெண்டு ரெண்டு ஆர்டர் நான் பண்ணி முடிக்க வேண்டிய இடத்துல ஒரே ஒரு ஆர்டர் தான் வந்திருக்கு. அதனால் ரொம்ப நமக்கு வந்து இப்போ லாஸ் ஆகிருக்கு இன்றைக்கி கம்பெனிக்கு. பெட்ரோல் நிறையா லாஸ் ஆகிருக்கு. என்ன பண்ணுறது? இங்கே பாருங்கள், அவுட்டரில் தூக்கி இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் தூக்கிட்டு வந்து கடாசிருக்காங்க. இப்போ இங்கேருந்து நம்ம அகெயின் வந்து போகணும், நம்ம ஏரியாவுக்கு பக்கம் ஓடணும். கிட்டத்தட்ட வந்து இன்னும் பன்னெண்டு கிலோமீட்டர் வந்து இருக்குது. பதிமூணு நிமிஷம் ஆகும்னு சொல்லி காட்டுது. போயிட்டு இப்போ யூட்டன் அடிச்சுட்டு வருவோம், வேறு வழி லேது. மேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு தான் முடிச்சிருக்கோம். நம்ம ஏரியாவுக்கும் வந்துட்டோம். ஆக்சுவலாக நான் எப்போயோ வந்துட்டேன். யூட்டன் அடித்து ஒத்தை மாலுக்கு அந்தாண்ட போயிட்டு ஒரு பெட்ரோல் பங்கை பார்த்து கொஞ்சம் ஃப்ரெஷ் அவுட் ஆகிட்டேன். ஸோ இப்போ ஃப்ரெஷ் அவுட் ஆகிட்டு இன்றைக்கி என்னன்னு தெரில, மணி வந்து நாலரை அஞ்சு மணி ஆக போகுது. இன்னமும் வந்து நம்மளால் டார்கெட் கம்ப்ளீட் பண்ண முடியல. Because of ரொம்ப லாங்கில் வந்து ஆர்டர் கொடுக்கும்போது இந்த மாதிரி தான் நடக்கும் டெலிவரியில். சில சமயம் ஆர்டர்ஸ் நிறைய பீக் ஹவர்ஸ் இருக்கும்போது டக்கு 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 டக்குன்னு பக்கத்தில் வரும். இன்றைக்கி இந்த அதுவும் இப்போ வந்து இந்த மாதிரி ஆர்டர் வராததுக்கு ஒரு முக்கியமான காரணமும் இன்னொன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா மந்த் எண்டு கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி தேதி என்ன இருபத்தி மூணு ஆயிடுச்சு. ஸோ இந்த இருபத்தி மூணு தேதிங்கிறதால எல்லாத்துக்கும் சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் தான் போடுவாங்க. மாத கடைசியில் எல்லாரும் கொஞ்சம் டைட்டாக இருப்பாங்க. எல்லாருக்கும் நம்ம நிலைமை தானே. பணக்காரனாக இருந்தால் மட்டும் என்ன, பணக்காரங்க செலவு பண்ணுறது எந்த அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கிறாங்களோ அவ்வளோ அதிகமாக அவங்க செலவும் பண்ணுறாங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அந்த மாதிரி தான் மந்த் எண்டில் இவங்களும் ஆர்டர் பண்ணுறது கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணுவாங்க. அதனால் நம்மளும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் பண்ணுற ஆளுங்க, தெரியும் உங்களுக்கே. ஸோ மந்த் எண்டுக்கு அப்புறம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம்லாம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஜே ஜேன்னு ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நான் கேரளா ரெஸ்டாரண்ட்டு போயிட்டுருக்கேன். வீட்டில் ஆக்சுவலாக சாப்பாடு இருக்குது. பட் நான் இப்போ இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் போகணும் சாப்பிட்றதுக்கு. போனால் காசு கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு ரியால் கிட்ட நான் மிச்சம் பண்ணலாம். பட் இதில் இஷ்யூ என்னன்னா, நம்ம ரூமில் இந்த தலைவர் போட்டு தக்காளி சட்னி மாதிரி செஞ்சு முட்டைலாம் போட்டார், செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் அதில் சம்பவம் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடுவார். மிளகா தூள் மிளகா தூள் இல்லை, பச்சை மிளகாவை அள்ளி போட்டு பிதுக்கிற பிதுக்கல அப்படியே பச்சை மிளகா அதில் அப்படியே கிடக்குது, திங்க முடியல, வாய் ஃபுல்லாக அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதாயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ இங்கே இருக்குது பாருங்கள் ரெஸ்டாரண்ட்டு, இந்த ரெட் கலர் போர்டு என்னது பிளேஸ் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. கடை பேரே பிளேஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது. அங்கே போவோம், போயிட்டு இப்போ நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு என்ன இருக்குன்னு தெரியல, சாப்பிடுவோம். பிரியாணி சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. Let's என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
A few minutes later.
So இன்றைக்கி வந்து நமக்கு கீட்டாக்காரன் வந்து ஆப்பு மேலே ஆப்பு வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு குறிக்கோளோட தான் இருக்கான். அகைன் தூக்கி நைன் பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர் எங்கே நம்ம ரூமுக்கிட்ட தள்ளி விட்றோம். பதினாறாவது ஆர்டர் இப்போ தாங்க எடுத்திருக்கேன். மறுபடியும் நம்ம ரூமுக்கிட்ட போ போ போன்னு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சொல்லி வெறி ஆகுது எனக்கு இன்றைக்கி. நானும் என்ன பண்ணியாச்சும் இருந்துடலாம் இருந்துடலாம்னு சொல்லிட்டு ஆறு மணி ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு நாலு ஆர்டர் டுவெண்ட்டி கம்ப்ளீட் பண்ணிட்டு போகணும். நம்ம டார்கெட் எப்படியா இருந்தாலும் நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். நீ அச்சீவ் பண்ண தேவையில்ல, ஒன்றும் பண்ண தேவையில்ல, நான் பண்ணவும் இன்னைக்கு விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம ஏரியாக்கே தாங்க தள்ளுறான். இன்றைக்கி எல்லாமே எனக்கு தூர தூரமாக தான் போட்டு வச்சிருக்கான். ஏன்னே ஒன்றுமே புரியல. விட்டு தள்ளுங்க, வேறு வழி இல்லை, போவோம் நேராக. இப்போ நான் இதை விட்டு கிடாச்சிட்டு ரூமுக்கு தான் போகிறேன். ஏன்னா சும்மா சும்மா நான் இங்கே ஓட்டி ஓட்டி வேண்டி பெட்ரோல் யூஸ் ப வேஸ்ட் பண்ணுறதோட அந்த பெட்ரோலை நான் நாளைக்கு வச்சு சேர்த்து வச்சு நான் ஓட்டிகிட்டு போயிடுவேன். வேறு என்ன பண்ணுறது?
A few minutes later.
ஓவராக தண்ணியெல்லாம் இங்கே பாருங்க கீழே எப்படி ஊற்றி தெரிச்சு கிடக்கு. பட்டறைக்கு கொண்டு வந்தாச்சு. இதை வந்து இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அடியில் பூந்து எங்கன்னா ஓட்டை கிட்டே இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து கொஞ்சம் அதை பிடுங்கி விட்டாங்கன்னா மொத்த தண்ணியும் வெளியே வந்துடும். ஸோ அதனால் இப்போ அதை சரி பண்ணுறதுக்காக நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். வாங்கோ, இதை வந்து இப்போ என்னன்னு சொல்லி பார்த்துட்டு சரி பண்ணிக்கலாம். ஓகே, எம்புட்டு தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்க. ஓஹோ ஹோ, இவ்வளோ தேங்கி நின்று இருக்கு இந்த ஓட்டையில். பாப்ரே பாப், எவ்வளோ தண்ணி தேங்கி நின்று இருக்கு பாருங்க கைஸ். வா கைஸ், ஸோ ஃபைனலி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளால் பதினேழுக்கு மேலே ஓட்ட முடியல. இன்றைக்கி நேரம் கெட்டு போச்சு. நம்மக்கிட்ட வந்து என்ன தான் தெம்பு இருந்தாலும் ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் இருந்தாலும் பன்னெண்டு பதினேழுக்கு மேலே நான் உன்னை ஓட்ட விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு சுற்றினான்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
தம்பி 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 என்ன தம்பி நல்லா ஓடிட்டு இருக்கு கடையை போய் என்ன தம்பி?
இன்றைக்கி வந்து கரெக்டாக நமக்கு கிடச்சிருக்கிற டிப்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு ரியாலு பதினேழு ஆர்டர் தான் ஓட்டியிருக்கிறோம். இது வரைக்கும் டோட்டல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காட்டுறேன் பாருங்கள். ஸோ டோட்டல் பர்ஃபார்மன்ஸு அவ்வளோதான், நானூற்றி நாற்பத்தொன்று ஓட்டியிருக்கோம். Which is நாலாயிரத்தி நானூற்றி பத்து ரூபாய்க்கு நம்ம ஓட்டியிருக்கோம். நாலாயிரத்தி நானூற்றி பத்து ரியாலு. ஓகேங்களா? ஸோ எப்படியா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளை இன்றைக்கி வச்சு செஞ்சுட்டாப்புல. அதனால் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். நாளைக்கு விட்டு கவர் பண்ணிக்கலாம். ஒரு நாள் இல்லை, நாளைக்கு வந்து I think so வியாழன்கிழமை. ஸோ வியாழன்கிழமை வந்து நம்ம விட்டதை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். பார்க்கலாம் எது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஜி ஃபேம், ஸோ இப்போ வந்துட்டு நம்ம கிளம்புவோம், நேராக ரூமுக்கு போவோம். ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த பழைய மார்க்கெட்டுக்கு நேற்று நம்ம போயிருந்தோம். ஆக்சுவலாக அடுப்பு வாங்குறதுக்கு. அந்த அடுப்பில் வந்து யார்ட்டையுமே எஸ்டிசி பே கிடையாது, கேஷாக தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கொண்டு போய் நம்ம கேஷை கொடுத்து அடுப்பு முதல்ல வாங்கிட்டு வரணும். ஆனால் ரொம்ப டேஞ்சர், டக்குன்னு தீ பிடிச்சிருச்சின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இடத்துல ரொம்ப இது. ஆக்சுவலாக நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி அப்பார்ட்மெண்ட்டு. எவ்வளோ சுத்தமாக பார்த்துக்கிறாங்க பாருங்கள். எனிவே இப்போ நம்ம கிளம்புவோம். இங்கே சவுதிக்காரங்களும் இருக்காங்க. இங்கே பாருங்கள், மிலிட்ரியில் வேலை செய்கிறாங்க. ஆக்சுவலாக மிலிட்ரியில் வேலை செய்யலை, அவங்க வந்து ட்ரைனிங்கில் இருக்காங்க. Anyway G fam, love you all. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு நம்மளுது. நாளைக்கு விட்டதை பிடிச்சிக்கலாம் விடுங்க. ஒரு நாள் மேலே கீழே இருக்க தான் செய்யும். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கணும்னா எப்படி முடியும்? எல்லோரும் நல்லபடியாக இருங்க. பாய் பாய்.